புதுச்சேரி நகரப்பகுதியில் நாய்க்கறி. புதுச்சேரி நேதாஜி சாலை ரயில் நிலையத்தை ஒட்டி மூங்கில் பொருட்கள் விற்பனை செய்து கொண்டு ஒரு குடும்பம் பல வருடங்களாக பிளாட்ஃபார்மில் வசித்து வருகின்றனர். அவர்களுடன் நாய்க்குட்டிகள், பூனைக்குட்டிகள் வசிப்பது வழக்கம். இந்நிலையில் காலை எட்டு முப்பது மணி அளவில் வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் தலைவர் அசோக் ராஜ் அந்த பக்கமாக செல்லும் போது அவர்கள் சில மாமிசத்தை வெட்டி கொண்டிருந்தனர். சந்தேகமடைந்த அவர் அந்த பகுதியை ஆய்வு செய்ததில் அது நாய்க்குட்டிகளின் மாமிசம் என்பது உறுதியானது. அந்த வெட்டப்பட்ட கால்களை அங்கு உயிரோடு இருக்கும் நாய்க்குட்டிகளும் பூனைக்குட்டிகளும் கடித்துக் கொண்டிருந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அசோக் ராஜ் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு தகவல் கூறியதை அடுத்து உடனே சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அந்த மாமிசத்தை கைப்பற்றி அவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்றுள்ளனர். நகரப்பகுதியில் அவ்வப்போது நாய்க்குட்டிகள், பூனைக்குட்டிகள் காணாமல் போவதாக வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ்க்கு தகவல் வந்த நிலையில் கையும் களவுமாக இவர்கள் பிடிபட்டது அதை உறுதி செய்கிறது. மேலும் இவர்கள் இந்த நாய் பூனை மாமிசத்தை தாங்கள் உண்ண சமைத்தார்களா, இல்லை பொதுமக்களுக்கும் விற்பனை செய்கிறார்களா என்ற கோணத்தில் காவல்துறை விசாரித்து வருகிறது.
ரோட்ல லைனா கொக்கு பூனை கீரிப்புள்ள எல்லாம் விற்கிறாங்களே,
இது பூனைக்கறி மாதிரி தெரியலையே.
எல்லாம் விற்கிறாங்களே, ரோட்லயே போட்டு விற்கிறாங்களே லைன் லைனா. லா அங்க அங்க விற்கிறாங்க, லாஸ்பேட்டில் விற்கிறாங்க,
ம் ம். எப்படியா?
லாஸ்பேட்டில் விற்கிறாங்க, அங்க விற்கிறாங்க.
பூனைக்கறியா?
பூனை கறியில் பூனை அப்படியே கொடுக்குறாங்க. பொம்மைகளை
நூறு நூறு இந்த பக்கம் வா.
ஆமா சுகர், எனக்கு தெரிஞ்சு அதான் நினைக்கிறேன்.
ஆ,
ஆள் பாரு.
அது என்ன கறி? அது பன்னியா? பன்னி எப்படி இருக்கும்? பன்னி காலை எப்படி இருக்கும்?
தண்ணி காலையில சுகர், நாய்டா சுகர்.
ஏன் அதை எடுக்கிற? ஆ?